அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். யோவான் 15 பார்த்தீங்கன்னா, இயேசு திராட்சை செடியை வைத்து ஒரு காரியத்தை கற்று, அதில் அவர் சொல்கிறது பாருங்களேன், 2 வசனம் 1, 2, 3 படிக்கிறேனே. நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். He prunes அப்படின்னு இருக்கு. நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். அப்போ நம்ம அவர் திராட்சை செடி, பிதா திராட்சை தோட்டக்காரர், நாம் கொடிகள். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, அதிக கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை அவர் சுத்தம் பண்ணுகிறார். அப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு திராட்சை செடி ஒரு 20 அடி நீளம் இருக்குன்னு வச்சு, அதில் 5 அடி, மொதல் 5 அடிக்கு என்ன இருக்குமா, திராட்சை பழங்களாக இருக்குமா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடிக்கு அந்த செடியோட இலையாக இருக்கும். அடுத்து ஒரு 12 அடி தான், அந்த 12 அடி வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். அப்போ இந்த ஊட்டச்சத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் போயிட்டே இருக்கு. தேவையில்லாமல் அந்த 12 அடி நீளமாக இருக்க குச்சிக்கும் சேர்த்து. அப்போ திராட்சை தோட்டக்காரர் என்ன செய்கிறாரு, இது நல்ல கனி கொடுக்குதே, ஆனால் இந்த 12 அடிக்கு தேவையில்லாமல் அந்த குச்சி இருக்குன்னு என்ன பண்ணுறாரு, அதை சுத்தம் பண்ணுகிறார், அதை வெட்டி விடுகிறார். அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த முழு போஷாக்கும் இந்த 5 + 3 அந்த 8 அடிக்குள்ளேயே வரனால அது மிகுந்த கனிகளை கொடுக்கிறது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மரம் வளர்க்குறோம், அந்த மரம் வளர்க்குறப்ப வளரும் போது என்ன பண்ணுறோம், அங்கங்கே வெட்டி விடுறோம். அப்போ அது நல்லா வளரணுன்றக்காக தேவையில்லாத குப்பெல்லாம் என்ன பண்ணுறோம், உடச்சி விட்றோம்ல. நீ அதிக கனி கொடுக்கணும், அதுதான் என் விருப்பம். அதுக்கு நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, நான் உன்னை சுத்தம் பண்ணு. சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னா என்ன, அது கொடியை இந்த கொடியை ஒடிக்கிறாரு, சுத்தம் பண்ணுறாரு அப்படின்னா என்ன அப்படின்னா, வாழ்க்கையிலே நமக்கு தேவையில்லாத காரியங்களை அகற்றி விடுகிறார். கோபம் எனக்கு ரொம்ப வருது பிரதர், கண்ட்ரோலே பண்ண முடியல. உங்களை நீங்கள் அர்ப்பணித்து பாருங்கள், ஆண்டவர் சுத்தம் பண்ணுவார். பிரதர், இந்த மன்னிக்க முடியாத தன்மை இருக்குது பிரதர், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, சுத்தம் பண்ணுவார். இவங்களை என்னால் நேசிக்கவே முடியல, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, உங்களை அவர் சுத்தம் பண்ணுவார். அப்போ அவர் சுத்தம் பண்ணும் பொழுது என்ன நடக்குதுன்னா, தேவையில்லாத காரியங்களை எல்லாம் நம்மிடத்திலிருந்து அகற்றி போடுகிறார். அதனால் என்ன நடக்குதுன்னா, நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்போ எப்படி சுத்தம் பண்ணுறாருன்னா, தம்முடைய வார்த்தையினால் சுத்தம் பண்ண. அதான் 3வது வசனம் இருக்கு, நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். அப்போ அவர் எப்படி நம்மளை ப்ரூன் பண்ணுறாருன்னா, அவருடைய வார்த்தையினாலே. அப்போ ஒவ்வொரு நாளும் பரிசுத்தாவியானவருடைய உதவியினாலே, ஒத்தாசையினாலே இந்த வார்த்தையை நாம் படித்து தியானிக்கும் பொழுது என்ன நடக்குது, நம்மை சுத்தம் பண்ணு.
இந்த எண்ணங்களை சுத்தம் பண்ணுகிறார், இருதயத்தை சுத்தம் பண்ணுகிறார், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை நம்மை விட்டு அகற்றுகிறார். அடுத்து என்ன பண்ணுறாருன்னா, அன்பினாலே கனி கொடுக்க வைக்கிறார். அவர் என்ன சொல்றார்? என் அன்பிலே நிலைத்திரு. ஆமென். அப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவுக்காக மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். கர்த்தருக்காக மிகுந்த கனிகளை நீங்கள் கொடுப்பீர்கள். அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். உங்களை பார்க்குறவங்களே what a blessed man அப்படி சொல்லுவாங்க. ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டோம், அவங்கள்ட்ட போய் கொஞ்ச நேரம் பேசணும் போல தோணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கர்த்தர் உங்களை கனி கொடுக்கிறவர் இருக்கிறார். மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாக இந்த பூமியிலே நீங்கள் இருக்கிறீர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எனக்கு வா, என்னிடத்துல வா, உன்னை அர்ப்பணி, நான் உன்னை சுத்தம் பண்ணட்டும், உன்னை வாழ்க்கையில் தேவையில்லாத காரியங்களை நான் அகற்றட்டும், நீ மிகுந்த கனி கொடுப்பாய், எனக்கு சாட்சியாய் நீ இருப்பாய், உன்னில் நான் மகிமைப்படுவேன் என்று சொல்லு. ஆமென். அப்போ இயேசு திராட்சை செடியாக இருக்கிறார், நாம் கொடிகளாக இருக்கிறோம், பிதா திராட்சை தோட்டக்காரராக இருக்கிறார். நம்மை நாம் அர்ப்பணிப்போம், நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். நம் மூலமாய் தேவ நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். கர்த்தரும் கொடுக்கிறார், கர்த்தரும் ஆசீர்வதிப்பார்.